கம்பனுக்கே ராமன் மேல கொஞ்சம் கோபம் இருக்கு, கோபம் இருக்கு. அக்னி பிரவேசம் அவனுக்கு கோபம். அதனால பார்க்கறான், அட பாவி, நீ தானடா கொண்டு போய் சீதையை கொண்டு போய் அக்னி பிரவேசம் பண்ணின, அதனால ஆணை தெருவில் நிறுத்த முடியாது, பெண்ணைத்தான் தெருவில் நிறுத்தணும்னு நான் உன்னை நிறுத்தி காட்டுறேன்னு எப்போ சொல்லுவாங்க. ஏன்னா எங்க வீட்டுக்காரர் தெருவில் நிறுத்திட்டு போயிட்டாரேம்பா. எந்த ஆம்பளையையும் நம்ம தெருவில் நிறுத்த முடியாது. நம்ம நிறுத்தினா கூட நீங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிடுவீங்க, ஹோட்டலுக்குள்ள போவீங்க. எங்களை வெளியே தள்ளி கதவை சாத்தினா நாங்கள் யார் வீட்டுக்கும் போக முடியாது, தெருவில் தான் நிற்கணும். ஏங்க கொஞ்சம் கதவை திறங்க, அடிக்கிறதுனா உள்ள வச்சு அடிங்க, அப்படித்தான் கெஞ்சுவாளை தவிர போக மாட்டான். நீங்க அப்படி இல்லை, போடி சார் தனி இல்லைன்னா எங்கேயோ கிளம்பிடுவாங்க. இப்ப பார்க்க, நீ சீதையை இத்தனை சித்திரவதை பண்ணினே இல்லையா கடைசியில, அதனால ராமா உன்னை நான் தெருவில் நிறுத்துறேன் kamban நிறுத்தி வைத்தா அவனுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். ராமன் சிரித்து கொண்டே தான் ஏற்றுக்கொள்கிறான். ஏன்னா சந்திர வதனமும் தாழ்தட கைகளும் சுந்தர தோளுமே அல்ல முந்தி என் உயிரை அம்முறுவல் உண்டதேம்பா. ராம பார்த்ததை தான் படிச்சிருப்பான், kamban பொடி வச்சிருப்பான். அவன் பார்க்க மட்டும் இல்லை, சிரிக்கவும் சிரிச்சிருக்கான். முன்னால போன அடிசாமியாருக்கும் தெரியாம, பின்னால அந்த தம்பிக்கும் தெரியாம பார்த்திருக்கான் பாருங்க. அதுதான் சாமர்த்தியம் வாழ்க்கையில. இது அதுக்காக நான் சொல்லலை. அங்க வில் முறிச்சாச்சு. சீதை விடிய விடிய தூங்கல. இரவு வருகிறது, எல்லா நாளும் தான் இரவு வருகிறது. அந்த மாளிகையிலே இரவு நேரத்திலே ஒரு 12 மணி ஆன உடனே எல்லா விளக்குகளையும் அணைத்து விட்டார். இவர் நல்ல செல்வ செழிப்புள்ள குழந்தை. அவ தூங்குற போது விளக்கெல்லாம் அணைக்க மாட்டாங்க, அவ முந்தைய சாலத்திலே தூங்கிடுவா, கவலை இல்லை. அன்னைக்கு தான் அவளுக்கு தூக்கம் வரல. ஏன்னா அன்னைக்கு தான் ராமனை பார்த்துருக்கா. அன்னைக்கு தான் அவ தூக்கமும் வரல, ராத்திரியையும் அவ அன்னைக்கு தான் பார்க்கறா. நடு ராத்திரி, அது வரைக்கும் அவ முழிச்சதே இல்லை. பார்க்கறா சீதை இருட்டு கும்முன்னு கருப்பா இருக்கு. இவ உடனே நினைக்கிறா, ஆஹா நான் பார்த்த கருப்பன் மாதிரியே இன்னைக்கு ராத்திரியும் வந்திருக்க. ஏன்னா தினம் ராத்திரி டெக்னிக்கலர்லயே வரும். அவர் நினைக்கிறா, நான் சந்தித்த அந்த அந்தி மாலையும் மடல் சேர் தாரான் நிலம்போலும் அந்தி மாலை வந்துற்றதே, ராமன மாதிரியே கருப்பா இருட்டு வந்ததே. அப்படி அவ தூங்காம உட்கார்ந்துருக்கா. பொழுது விடுகிறது, வில் முறிச்சாச்சு. தோழி ஓடி வர்றா, நீலமாலை என்ற ஒரு தோழி. சின்ன சிறிய பாத்திரம் இது, வால்மீகத்துல நீங்க தேடவே முடியாது. ஓடி வர்றா, வந்த கிருன்னு சுத்துறா, ஒரு கம்பத்தை சுத்திட்டு ஒரே ஆனந்தம். சீதை கேட்கிறா, என்னடி உனக்கு ஆனந்தம் என்ன? வில் முறிச்சாச்சு. வில் முறிச்சதுல இவளுக்கு என்ன ஆனந்தம்? இது எப்ப புரிஞ்சது தெரியுமா எனக்கு? என்கிட்ட படிக்கிற ஒரு மாணவி அவங்க அக்காவுக்கு கல்யாணம்னு பத்திரிகை கொண்டு வந்து கொடுத்தா. நிச்சயமா எந்த டீச்சரும் அந்த கல்யாணத்துக்கு போக போறதில்ல, யாருக்கும் தெரியாது. ஆயிரக்கணக்கான மாணவியில அவளும் ஒத்தி. அவ வந்து வந்து டீச்சர் எங்க அக்கா கல்யாணம், எங்க அக்கா கல்யாணம்னா ஒரே சிரிப்பு அவளுக்கு. என் கூட இருந்த டீச்சர் சொன்னாங்க, ஏன்டி உங்க அக்காவுக்கு கல்யாணம் உனக்கு எதுக்கு பல்லு 32 தெரியுதுன்னா, உனக்கு புரியலையான்னு. இல்லைன்னு. லைன் கிளியர், முன்னால் இருக்கிற வண்டி போனா தான் பின்னால் இருக்கிற வண்டி போக முடியும். அக்காவுக்கு கல்யாணம்னா அடுத்தது நமக்கு தான், அதனால தடை நீங்கினது சந்தோஷம். அதுதான் அந்த நீலமாலைக்கு. ஏன்னா நீங்க காவியங்களை படிக்கணும்னா வாழ்க்கையை கண்ணை திறந்து கொண்டு பார்க்கணும். எப்பவும் நம்ம கண்ணும் காதும் திறந்திருக்குமே, ஆனால் நாம படிக்கிறது நல்லாவே புரியும். உலகியலோடு ஒப்பிட்டு பார்க்கிற போது நன்றாக புரியும். இது புரிந்தது. இதை படிச்ச போதுதான் எனக்கு நீலமாலை சந்தோஷம் புரிஞ்சது. ஏன்னா கன்னி மாடத்துல சீதைக்கு துணை இருக்கிற பெண்ணவள்.
சீதைக்கு கல்யாணம் ஆகாம இவளுக்கு ஆகாது, செடி பொண்ணுக்கு. இப்ப சீதைக்கு வில் முறிச்சாச்சு, கல்யாணம் ஆயிடு, இனிமே நம்ம கதை முடிஞ்சுயா, கன்னி மாடம் வேண்டாம். அவ ஆனந்தத்துல சுத்துறா. சீதை கேட்கிறா என்ன நடந்தது, வில் முறிச்சாச்சு. சீதைக்கு அதை பத்தி கவலை இல்லை. ஒரே விஷயம், சொல்லப்படுகிற நேரத்தை பொறுத்து தான் சந்தோஷத்தையோ துக்கத்தையோ கொடுக்கும். எனக்கு ஏதோ ஒரு ஜவுளி கடையில் போய் துணி வாங்கி, எனக்கு விழாது, வாங்கியிருக்கோன்னு வச்சுக்கோங்க, இந்த குழந்தைக்கு வாங்கியிருக்கு, 10,000 ரூபா அதுக்கு விழுந்தாச்சு, 10,000 ரூபாய் பரிசு விழுந்திருக்கு. இதை வந்து சொல்லுகிறான் கடைக்காரன், 10,000 ரூபாய் பரிசு விழுந்திருக்கு, வந்து வாங்கிக்கோங்க. சொல்ல சந்தோஷம்தான். ஆனால் பொண்ணு மூஞ்சி வாடி போச்சு. ஏன் மூஞ்சியே வாடி போச்சு, இல்லை ராம மூஞ்சியே வாடி போச்சுன்னு வச்சுக்கோங்க. ஏன் முதல் நாள் சொல்லியிருந்தா அது சந்தோஷம். அன்னைக்கு கடைக்காரன் வந்து சொல்ற நேரத்தில் தான் இவன் ஒருத்தங்கிட்ட 15,000 கடன் வாங்கியிருக்கான், அந்த கடன்காரன் கழுத்துல துண்டை போட்டு கொடுக்குறியா இல்லையாடான்னு கேட்குறான். அப்போ வந்து உனக்கு 10,000 விழுந்திருக்கு, நான் சந்தோஷமா வரும் நமக்கு. அட பாவி, இப்போ வந்து சொல்றியடா. சந்தோஷமான விஷயம் கூட நேரத்தை பொறுத்துத்தான் நமக்கு சந்தோஷமோ துக்கமோ தவிர செய்திகளிலே இல்லை, செய்திகளிலே இல்லை. வயிற்று வலிக்காரனுக்கு பாதாம் அல்வா இனிக்காது, 10 நாள் பட்டி கிடந்தவனுக்கு பருத்தி கொட்டை அல்வா கூட இனிக்கும். நேரத்தை பொறுத்ததுதான். இப்ப சீதைக்கு சந்தோஷத்தை தரல. நேத்தைக்கு சொல்லி இருந்தா ஆஹா வில் முறிச்சாச்சு எனக்கு கல்யாணம். அவன் தான் ராத்திரி ராமனை பார்த்துட்டான் நேற்று மலையிலேயே, அவன் மனசுல அவன் பதிஞ்சு போயிட்டான். இப்ப வில் முறித்ததோடுக்கு சந்தோஷம் இல்லை, வில் முறிச்சவன் யாரு? சின்ன விஷயம்தான். சீதை கேட்கிறா யார் வில் முறித்தது? அந்த பொண்ணு சொல்றான், யாரு? தாடிச்சாமியார் பின்னால ஒரு கருப்பன் வந்தான் பாரு, அவன் தான். அவன் அடையாளம் சொல்றான், தாடிச்சாமியார் பின்னால வந்த கருப்பன். சீதை பார்த்தா, ஓஹோ நம்மளாத்தான் இருக்குமோ. கோமுனி பின் வந்த கொண்டல், இவ்வளவுதான் வார்த்தை. முனிவனுக்கு பின்னால வந்த கருப்பன், அவ்வளவுதான். சீதைக்கு ஒரு நிமிஷம், அடுத்த நிமிஷம், நம்ம அப்பா பண்ற யாகத்துக்கு இந்த மிதிலைக்கு ஒரு நாளைக்கு 100 சாமியார் வர்றான். இது எந்த சாமியார் பின்னால வந்த எந்த கருப்பனோ அட்டை கருப்பனோ எந்த கருப்பனோ நமக்கு தெரியல, இது நம்ம கருப்பனா தெரியலையே, அவளுக்கு சந்தோஷம் வரல. வேற என்னடி அடையாளம்னா தாமரை கண்ணன் ஆம்னா. இது கம்பனாலதான் முடியும். தாமரை கண்ணன், அவன் கருப்பன் மட்டும் இல்லடி, அவன் கண்ணு தாமரை மாறி. புண்டரீகாட்சன் என்ற பெயர், தாமரை கண்ணன் என்ற பெயர் திருமாலுக்கு மட்டும்தான். திருவீழிமிழலையிலே 1000 தாமரை பூ கொண்டு சிவபெருமானை அர்ச்சிக்க வந்த திருமாலுக்கு 999 பூ இருந்து ஒரு பூ இல்லாத போது அதை பத்தி கவலையே படாத கண்ணான தாமரையவே எடுத்து அடித்தார். அதனால திருவீழிமிழலை அது. கல்யாணம் ஆகாதவங்க அங்க போகலாம். இப்ப kamban அதெல்லாம் பார்த்திருக்கிறார். இது வால்மீகி பார்க்க வாய்ப்பே கிடையாது. தமிழ்நாட்டில் நடந்த செய்திகள் இதெல்லாம், திருவீழிமிழலை, திருமணஞ்சேரி இதெல்லாம் இங்க நடந்தது. அதனால பார்த்திருக்கிறான். இப்ப சொல்றாவ அது யார் தெரியுமா? தாமரை கண்ணன். உடனே சீதை பார்த்தா, ஆம் அவனே போல் என் ஐயன் நீங்கினாள். சந்தேகம் நீங்கி போச்சு. எப்படி? அவ மேல இருந்து பார்த்த போது ராம இப்படி பார்த்தான். அவ எதை பார்த்தா? முதல்ல கண்ணை பார்க்கல. இந்த கம்பனுடைய கேமரா இருக்கே, பாலுமகேந்திரா கேமரா மாதிரி, மாடி மேல இருந்து கீழே பார்த்தா எப்படி பார்ப்பீங்க? முதல்ல தலை தெரியும், கொஞ்சம் நிமிர்ந்த நெற்றியும் கண்ணு தெரியும், அதுக்கப்புறம் கை தெரியும் தானே. அங்க அதை அப்படியே சொல்லுவான், அப்படியே வர்ணிப்பான். மேல இருந்து பார்க்கிற போது சந்தார் தடந்தோள், அவனுடைய தோள்கள் தெரிகிறது. பார்க்கிறான். அந்த சந்திர வதனமும் தாழ்தட கைகளும் சந்தார் தடந்தோளும் அல்ல முந்தியன் உயிரை அம்முறுவல் உண்டதே. சிரிச்சிருக்கான். இப்படி மேல பார்த்துறான் அவன். கண்ணத்தான் அவன் முதல்ல பார்த்தான். நம்ம யாரை பார்த்தாலும் முதல்ல கண்ணைத்தான் பார்ப்போம். கண்ணோட கண்ணு தான் சந்திக்குமே தவிர, திருடனானாலும் சரி போலீஸ்காரனை பார்த்தா அவன் கண்ணு தான் பயப்படும். உடம்புலேயே எல்லா விதமான பாவனைகளையும் வெளிப்படுத்தக்கூடிய சக்தி கண்ணுக்கு தான் உண்டு, கண்ணுக்கு தான் உண்டு. அதனாலதான் கணவனை சொல்லுகிற போது மனைவிங்கிற பேர் உண்டு, மனைப்பதின்னு சேக்கிழார் எழுதுவார். இல்லாள் என்று பேர் உண்டு. இல்லான்னா பாப்பர்னு அர்த்தம் இல்லை. ஆனா பெண்ணுக்கு மட்டும் எல்லாம் எழுதினாங்க. எங்க ஐயா அழகா சொல்லுவார், அன்னை தயையும் அடியாள் பொறையும் பொன்னின் அழகும் புவி பொறையும் வண்ணநகில் வேசி துயிலும் பேசில் இவையுடையாள் பெண். ஒரு பெண்ணு மதிமந்திரி மாதிரி இருக்கணும், அழகுல மகாலட்சுமி மாதிரி இருக்கணும், சாப்பாடு போடுறதுல அன்னை மாதிரி இருக்கணும், பொறுமையில பூமி தேவி மாதிரி இருக்கணும், ஆலோசனை சொல்வதில் விரல் மந்திரி மாதிரி இருக்கணும், சுகம் கொடுப்பதிலே வேசி மாதிரி இருக்கணும். இத்தனை எழுதி வைத்தான். நானும் தேடி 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 எல்லா நூலும் ஏறக்குறைய வாங்கி வாங்கி படிப்பேன். படிச்சா ஒண்ணுல கூட ஒரு கணவன் எப்படி இருக்கணும்னு யாருமே எழுதலையா. இது ஏன் கொடுமை தெரியல. பெண் எப்படி இருக்கணும்னு எல்லாரும், வள்ளுவர் கூட பெண்ணைத்தான் எழுதியிருக்கார். 10 பாட்டு பெண்ணுக்குத்தான் எல்லாரும் அவ்வையிலிருந்து எல்லாரும் எழுதியிருக்காரு. ஒரு கணவன் எப்படி இருக்கணும்னு எழுதலை. இதை ஒரு பெண்ணு கேட்டா வெளிநாட்டுல எழுதலையா, அப்புறம் அங்க எப்படி வேணா இருக்கலாமா? இல்லடா, உங்களுக்கு ஒரே ஒரு பேர் கொடுத்தான், கணவன். கணவன்கிற பேர் ஒண்ணுலயே எல்லாம் அடங்கி போச்சு. கண் அவன் கணவன், நீ கண்ணு மாதிரி இருக்கணும். என்ன கண்ணுக்கு விசேஷம்? இப்போ அழகா கைக்கு வளையல் போடுறோம், கை சிலுத்துக்காது, கண்ணு தான் அழகா இருக்கு. பட்டு புடவை கட்டுறோம், உடம்பு சிலுக்காது, கண்ணு தான் அழகா இருக்கு. முன்னாடி கொண்டு வந்து ஜிலேபி வைக்கிறீங்க, கண்ணு தான் பார்க்குதா, அழகா இருக்கு. உடம்பு பூரா நகை போடுவோம், கண்ணுக்கு நகை இல்லை. கண்ணுக்கு நகை போட்டால் பார்க்க முடியாது. ஆனால் அது இன்பமானாலும் துன்பமானாலும் அந்த கண்ணு தான். நாக்கில் பச்சை மிளகாய் கடிச்சா கண்ணுல தண்ணி, காலில் முள்ளு குத்தினா கண்ணுல தண்ணி, அலங்காரம் பண்ணி நான் சந்தோஷப்படுறதும் கண்ணு தான், அவஸ்தைப்பட்டா கண்ணீர் விடுவதும் கண்ணு தான். அது மாதிரி ஒரு புருஷன் எப்படி இருக்கணும்? பெண்டாட்டிக்கு எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து அவ சந்தோஷப்படுறதை பார்த்து சந்தோஷப்படணும். அவளுக்கு ஒரு வேதனைனா இவன் அழணும். அதுதான் கண் அவன் கணவன், கண் போல இரு, அவன் தான் கணவன். இப்போ இங்க சீதா பிராட்டி அந்த கண்ணைத்தான் பார்த்தா. முதல்ல கண்ணு தான் காட்டி கொடுத்துரும். அது சோகமா துக்கமா அல்லது கோபமா வஞ்சனையா. அவன் கண்ணை பார்த்தாலே திருட்டு மொழி முழிக்கிறாமோ பார்த்துடலாம். சில பேர் பேசும்போது இப்படி இப்படியே பேசுவாங்க. இது உலகத்தை சுத்துற பேச்சு. சிலது பேசும்போது கண்ணு சுத்தும், ஊர் அடிச்சு உலையில போடுறது. சிலது நிமிந்தே பார்க்காது, உள்ளத்துல ஏதோ திருட்டுத்தனம் இருக்கு, கண்ணு காட்டி கொடுத்துரும், கையை பார்த்து கண்டுபிடிக்க முடியாது. சீதை கண்ணைத்தான் பார்த்தா, கண்ணை பார்த்து தான் அவன் அவன் விரும்பினான். இப்ப இவ சொல்றா தாமரை கண்ணன். ஆஹா, நம்மாலே தான் இது. அந்த தாமரை கண்ணோட இருக்கிற ராமன் தான் தெரிந்து ஐயம் நீங்கினாள்.
அதுக்கப்புறம் தான் சீதை சந்தேகத்தை நீக்கிட்டு அந்த மணவரைக்கு வர்றா. இது நீங்க வால்மீகி சின்ன விஷயம், இது தேவையே இல்லை. வில் முறிச்சாச்சு, யாரோ வந்து சொல்ல போறாங்க, அது நீலமாலை தான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. யாரோ ஒரு ஆள் வந்து சொல்லுவா, இல்லை ஜனகனே வந்து சொல்லலாம், இல்லை அவங்க அம்மா வந்து சொல்லலாம், யாரோ ஒருத்தர் சீதை உனக்கு பிரச்சனை தீர்ந்து தெரியும்மா, வில் முறிச்சாச்சு, மாப்பிள்ளை கிடைச்சா, யார் வேணா சொல்லியிருக்கலாம். வால்மீகத்தில் அப்படித்தான், இது ஒரு பெரிய செய்தியே இல்லை. வில் முறிக்கப்பட்டது, திருமணம் நடந்தது, அவ்வளவுதான். ஆனால் கவி சக்கரவர்த்தி kamban ஒரு சாதாரண நீலமாலை என்ற ஒரு வினாடி நேரம் வந்து விட்டு போகிற அந்த பாத்திரத்தை வைத்து சீதையினுடைய மனநிலை, ராமனுடைய பெருமை, உலகியல்பு இத்தனையும் வடித்து காட்டியிருக்கிறான் என்றால் இது போன்ற பாத்திர படைப்பு வேற எந்த கொம்பனாலையும் முடியாது, கம்பனால மட்டும்தான் முடியும். கம்பனால இருப்பதை இருக்கிறபடி சொல்லலாம், மிகப்பெரிய பாத்திரங்களை அழகாக சொல்லலாம். பாரதத்துல எத்தனையோ பாத்திரங்கள். ஆனால் தேவையே இல்லாத ஒரு சின்னஞ்சிறிய செய்தியை கூட பெண்ணம்பெரிய பாத்திரத்தோடு சேர்த்து வைத்து அந்த காவியத்துக்கு மிகச்சிறந்த ஒரு மெருகு கொடுப்பது என்பது கம்பனாலே மட்டும்தான் முடியும் என்று.